No, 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 no.
ஒரு ஸ்டெப் பேக்ல போய் உன் மாமனோட விளையாட்டை வேடிக்கை மட்டும் பார். அங்க போகாத, பாடி வரும். இன்னும் பேக்ல போ.
என்னுடைய பகுதி வாழ் மக்களுக்கு நான் கொடுத்த வாக்குறுதிகளில் எண்பது பர்சன்ட் நிறைவேற்றி விட்டேன் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை.
ஓ, வெரி குட். இந்த குணம்லாம் இருக்கா?
அவ்வளவு நல்லவனாடா நீ.
கை கொடு.
அது இவங்க எனக்கு கோஆபரேஷன், இப்பொழுது இருக்கும் ஆளும் கட்சி அரசு எனக்கு அந்த ஒத்துழைப்பை கொடுக்காவிட்டால் நிச்சயமாக என்னால் செய்திருக்க முடியாது.
என்னம்மா கீழே சத்தம்?
பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா. இப்படி எல்லாம் கேட்டா பயந்துருமா?
எங்களுடைய தலைவர்கள் இப்பொழுது நான் பேசியதை பார்த்து விட்டாவது எங்கு வாழ்த்த வேண்டுமோ, எங்கு உத ஒரு நல்ல காரியம் செய்ததை அக்னாலேஜ் பண்ணணுமோ அதெல்லாம் இப்பொழுதாவது செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன்.
ஐயோ, கோவப்பட்டனே, சோத்துல விஷம் வச்சிருவாங்களே.
நான் கேட்ட கோரிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள்.
Thank you, thank you.
அப்படிங்கறத நீங்களாமே பார்க்கலாம். இப்ப இந்த வெஸ்ட் மாம்பலம் ஏரியால முன்னாடி எல்லாம் மழை நீர் வந்துரும் எல்லா இடத்துலயும், வீட்டுக்குள்ளெல்லாம். இந்த முறை ஒரு இடத்தில் கூட மழை நீர் தேங்கவில்லை.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆயி போச்சு?
தம்பி சொல்லுடா.
இரியா, எல்லாம் ஒரு ரீசனோட தான் போய்கிட்டு இருக்கேன்.
என்னடா பெரிய ரீசன்?
இப்போ நான் கொடுக்குறேன்டா ட்விஸ்ட். கொஞ்சம் லூஸ் விடுங்கப்பா, லூஸ் விடுங்கப்பா.
நீங்க இன்னொன்னு பார்க்கணும். இப்போ நான் இந்த கட்சியில இருந்தாலும் இப்போ இதை நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை வாழ்த்தி பேசும் பொழுது எனக்கு என்னுடைய கட்சியிலிருந்து எந்தவித எதிர்ப்பும் வருவதில்லை.
பையன் பயந்துட்டான்.
நீங்க என்னுடைய கட்சியின் முன்னோடிகளை பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் அடல்ஜியா இருக்கட்டும், அத்வானிஜியா இருக்கட்டும், அவர் முரளி மனோகர் ஜோஷியாக இருக்கட்டும், இப்பொழுது இருக்கும் பிரதமர் மோடி அவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே எங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளா தான் இருந்திருக்காங்க.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
எலெக்ஷன் வருது, நீங்க நியாயமானவங்கன்னு உங்க தொகுதி மக்களுக்கு காட்டணும். அதுக்காகத்தான் நீங்க வேஷம் போடுறீங்கன்னு கூடவா எங்களுக்கு புரியாது? மாமி மாமி,
நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். உன்னை கேப் மாதிரி இடுப்பா வெட்டி போடுறேன்.
நடந்ததை நன்றி உணர்வோடு சொல்வதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர்கள். இதுல வேற எந்த இதுல நடந்தா நடந்ததுன்னு சொல்ல போறோம்.
நல்லா இருக்க.
இன்னைக்கும் வேளச்சேரியில இருந்து ஒருத்தர் சொன்னாரு, நான் பேங்குக்கு கடன் வாங்க போறேன், காருக்கான்னு கேட்டேன், இல்ல போட்டுக்குன்னாரு.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
ரொம்ப சிம்பிள். நாங்க என்ன சொல்றோம், தளபதி விஜய் நடிக்கும் ஜனநாயகன் கேக்குறோம். இல்ல இல்ல முதலமைச்சர் விஜய் நடிக்கும் ஜனநாயகன் வரணும் நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா நாங்க அதுக்கும் ரெடின்றோம். As simple as that.
Thiru Athiratha Pandian பாருங்க எவ்வளவு கான்பிடண்டா
நல்ல நகைச்சுவையா இருக்கு.
அடங்கப்பா, அட பாவி, உலகமே நாறுதேடா.
ஜனநாயகன் ஏதோ வேற மாதிரி படம் நினைச்சோம், கடைசியில காமெடி படமா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஒரே படத்துல நடிச்சு ஒரே படத்துல பொலிட்டிக்கல் மூவியா எடுத்து முதலமைச்சர் ஆயிருவேன் அப்படி இருந்தா என்ன செய்யணும்னா, நீங்க வெயிட் பண்ணிட்டு ஜனநாயகன் முதலமைச்சரானதுக்கு அப்புறம் வந்தா எவ்வளவு லாபம் கிடைக்கும் உங்களுக்கு.
ஆனா நாங்க லாபத்துக்கு படம் எடுக்கல, அதை புரிஞ்சுங்க ஃபர்ஸ்ட்.
சார் இருங்க, நீங்க சொன்னதை ரொம்ப நான் உண்மையில பாராட்டுறேன். லாபத்துக்காக எடுக்கல, யூடியூப்ல ரிலீஸ் பண்ணி விட்டுருங்க.
ஏன் இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க போந்திருக்கலாம். அடிக்கடியா ஒரு மனுஷன் கிராஸ் பண்ணுவேன். ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசினா மறந்துட மாட்டேனா?
இந்த இடத்துல இன்னைக்கு திருப்பூர் சுப்பிரமணியன் என்ன சொல்லிருக்காரு கேளுங்க. பல கோடி வர்த்தகம், இது ஏதோ பணம் எங்களுக்கு இல்ல, இது மூலமா பாத்தீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங்ல இருந்து
இருநூறு ரூபாய் டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்தா பல கோடி வர்த்தகம் தான் ஆகும்.
ரொம்ப வாடுறானே.
அந்த ரெண்டாயிரம் கோடி யாருக்கு போகுது? ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் யார் வாங்குறாங்க? யார் வந்து அந்த படத்துக்கு வந்து இதுவா இருக்காங்க?
ப்ரொடியூசருக்கு ஒண்ணுமே போகாது.
ஏன் சார் என்ன இப்படி செய்யறீங்க?
நீங்க உச்சத்துல இருக்கிறவர், பணம் உங்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு கிடையாது. முதல் ஐந்து நாள் நூத்தி ஐம்பது ரூபாய் எல்லா தேட்டர்லயும் டிக்கெட்டு ஃபுல்லா என்கிட்ட கொடுத்துருங்க, நான் எங்க ரசிகருக்கு கொடுத்துறேன். சொல்லுங்களேன், இதுல என்ன கடைசி படம்? இவ்வளவு நாள் உங்களை வாழ வைத்தவர்கள் அவர்களுக்கு ஒரு ட்ரீட் மாதிரி வைக்க கூடாதா? ஒரு
அதுக்குதான் நான் அரசியலுக்கு வந்திருக்கேன், நம்ம மக்களுக்கு நல்லது செய்ய
அதை செஞ்சிருங்க. உங்க ரசிகர்கள்ட்ட இருந்து தொடங்குங்க, பாவம் அவங்கள கஷ்டப்படுத்தாதீங்க அப்படிங்கறத.
ஏன் போ அழுவல, போய் அழ வேண்டியதுதானே.
விஜய் மூன்றெழுத்து, வெற்றி மூன்றெழுத்து, விஷில் மூன்றெழுத்து,
த்ரிஷா மூன்றெழுத்து, தோல்வி மூன்றெழுத்து, வேதனை மூன்றெழுத்து, அனில் இதுவும் மூன்றெழுத்து தான்.
நீங்க யாருக்கு ஆதரவு கொடுக்கலாம்?
நாங்களா உள்ள வரும்போது அப்புறம் யாருக்கு கொடுக்க முடியும்? நம்ம பிள்ளை நிக்குது தலைப்புல, அப்புறம் என் பிள்ளை போட போடாம வேற எந்த நாய்க்கு நாதாரிக்கு போட சொல்றது? ஆ. எப்போதுமே நீங்க தான் இருக்கணுமா? எப்போதும் குண்டு சைட்ல தான் நாங்க குதிரை ஓட்டணுமா? நாங்க எப்போதும் உங்களுக்கு ஓட்டையும் போட்டுட்டு நாங்க கேன பையன் மாதிரி கேன சரக்கு மாதிரி அலையணும். கச்சேத்துக்கு போனா அவன் சுட்டு சொல்றான், பொம்பளை பிடிக்க மீன் பிடிக்க விட மாட்டான் கடல்ல.
சரி சரி, நான் உனக்கு வேலை போட்டு தரேன். உனக்கு மாடு மேய்க்க தெரியுமா?
இதுக்கு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அவன் கேட்கறான் லஞ்சம். நாங்க கட்டுற வரியில சம்பளமும் வாங்கிட்டு எங்களை லஞ்சமும் கேட்கறானுங்க.
அந்த மாற்றம் வரும்ன்றீங்க?
வரும், வர முடியும், வர முடியும், வந்தா மாற்றம் வரும்.
இவனா? ஓடிருக்க ஓடிருக்க. ஆவுன்னா பைபிள கல்ல கல்ல தூக்குதே.
ஆறு நேரம் கிழிச்சு தொங்க விடல, நான் எங்க ஆத்தாளுக்கே பிறக்கலடா, ஒரிஜினலா சொல்றேன்.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
அடுத்து ரொம்ப முக்கியமா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, சட்டம் ஒழுங்கு சரியா இல்லைன்னு சொன்னா நீங்க சொல்லுங்க மக்களே, பெண்கள் பாதுகாப்பு இருக்கு.
விஜய் கேக்குறேன், திரிஷா நாங்க எதனா பண்ணிட்டோம் பாதுகாப்பா தானே.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
சரி, ஃபீல் பண்ணாத.
எனக்கு சின்ன வயசுல இருந்து தளபதினா ரொம்ப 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 பிடிக்கும். எங்க வீட்டுக்காரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
உங்க வீட்டுக்காரரை விட விஜய் தான் எனக்கு பிடிக்கும். போ பையனூர் பங்களாக்கு போ, பெரிய வீடு தான், நிறைய ரூம் இருக்குது, படுத்துக்கோ. நாங்களா வேணாம்னா.
கருப்பே குசும்புக்காரன்.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இந்த வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
நாற்பத்தோரு பணத்தையும் விடியறதுக்குள்ள போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டீங்களா? அது எப்படி? உம்மால போய் கேள்றா, அது எப்படி?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யார் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? என்ன காரணம்?
விஜய் தான். எதனாலனா நல்லா செய்வார் அவர் எல்லாம், அவ்வளோதான்.
ஐயோ, எப்பவுமே உங்களுக்கு குறும்பு தான்.
இந்த அஞ்சு வருஷம் திமுக ஆட்சி எப்படி இருக்கு?
அதெல்லாம் இல்லை, ரவுடிஸ் இந்த மாதிரி அதிகமாக இருக்கு. ஒன்றும் சேலை வரும் அதிகமாக.
கோவம் வரா மாதிரி காமெடி பண்ணாத.
பெண்களுக்கு நிறைய திட்டம்லாம் வச்சிருக்கதா சொல்றாங்களா? இப்போ விடியல் பயணமோ இல்ல உரிமை தொகை அந்த மாதிரி இதெல்லாம், அதெல்லாம் இப்போ பெண்கள் முன்னேற்றத்துக்கு உதவுது அப்படின்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க. பஸ்ஸு ஃப்ரீயாக இருக்குல்ல, அதெல்லாம் சும்மா தான், வேஸ்ட் அதெல்லாம்.
நீ குடும்பம் நடத்தி பாடுறா, அப்ப தாண்டா ஒரு குடும்பத்துல எவ்வளவு செலவாகுங்கிறது உனக்கு தெரியும்.
திமுக இந்த பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் விஜய் வந்தா சரி பண்ணுவார் அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா சொல்லுங்க.
அதெல்லாம் சரி பண்ணுவார் எல்லாமே. அவர் வந்து நல்லா இருக்கும்.
விஜய் வந்தா என்னென்ன விஷயங்கள் எதிர்பார்ப்பீங்க நீங்க?
அதெல்லாம் இல்லைங்க, நோ கமெண்ட்ஸ்.
பெண்களுக்குன்னு ஒரு லட்சம் மானியம் கொடுத்துருக்காங்க. சைலண்டா இன்னைக்கு ரெண்டாயிரம் பெண்கள் நலவாரியத்தின் மூலியமா ரெண்டாயிரம் பெண்கள் ஒரு லட்சம் மானியம் அனுபவிச்சிருக்காங்க. ஐநூறு பெண்களுக்கு லைசன்ஸ் எடுத்து கொடுத்து அவங்களுக்கு ஓட்ட பயிற்சி அளித்து ஐநூறு பெண்கள் இன்னைக்கு காத்துட்டு இருக்காங்க. என்ன மாதிரி பயனாளிகளை தேடி பிடிச்சி நீங்க பாருங்க, உண்மை நிலவரம் தெரியும்.
கையை விடுங்க, கையை விடுங்க, என்ன பண்ண போறேன்? கூட்டணிக்கு வா வான்னு கூப்பிட்டு எந்த கட்சி கூட சேராம பத்து வருஷமா தனிச்சுதான் நின்னுகிட்டு இருக்கிறேன். இப்பயும் நான் தனிச்சுதான் நிக்க போறேன். டிஎம்கே ஆயிரம் ரூபாய் தந்துச்சு, ஏடிஎம்கே ரெண்டாயிரம் ரூபாய் தரான். அதனால அவங்களுக்கு தான் ஓட்ட நொட்டுவன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஏதாவது அவங்க ஆட்சியில உட்கார வச்சேன்னு வச்சுக்க, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல. நான் கத்தி கத்தி செத்தாலும் பரவாயில்ல, நான் தனிச்சுதான் நிப்பேன். டேய் வேடிக்கை பாக்குற குத்தடிங்களா, காதுல விழுந்துச்சா? குறுக்க எவன்டா டீ இருக்கிறவன்?
முதல்லயே இங்க வந்திருந்தா இவ்ளோ பைத்தியங்க வந்திருக்காதுல்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.